வந்ததம்மா தங்ககிரி தழைக்கவேம்மா பையங்களீடேற குமார வர்க்கம் தழைக்க பொம்பளையே மாறி முத்தே உனக்கு மூன்று கரகம் அம்மா, முத்தான நற்கரகம் உனக்கு ஐந்து கரகம் அம்மா, அசைந்தாடும் பொற்கரகம் உனக்கு ஏழு கரகம் அம்மா, இருந்தாலும் பொற்கரகம் உனக்கு 10 கரகம் அம்மா, இருந்தாலும் பொற்கரகம். நிலையும் பொற்கரகம் வீதி விளங்கி வர ஆயிரம் கண்ணுடையாய் அலங்காரி வாரும் அம்மா, 10,000 கண்ணுடையாய் பராசக்தி வாரும் அம்மா. உன் காணத்தல்லையெல்லாம் குலுங்காட பெண் பிறந்தாய், உன் காணத்தல்லை விட்டு துறந்தறியே வாரும் அம்மா. தாயே துறந்தறியே சங்கரியே வாரும் அம்மா. மலையாள தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்தாய், மலையாள தேசம் விட்டு வாரும் அம்மா. இந்த முகம் சமைந்தாய் சமயபுரம் சாதித்த உலகத்தில் கண்டதில்லை, எட்டவர்க்கு வரம் தருவாய் எக்கால தேவியரே, எக்கால தேவியரே, திக்கெல்லாம் ஆண்டவரே, திக்கெல்லாம் ஆண்டவரே, திகம்பரியே வாரும் அம்மா. முக்கோண சக்கரத்தில் முதன்மையாய் நின்ற சக்தி அக்கோணம் தன்னில் வந்து ஆட்சியரே வந்தமரும் தாயே துறந்தரியே சங்கரியே வாரும் அம்மா.
அடிக்கிறான் பாருமா.
இறங்கிறங்கு தாயாரே எங்களை காப்பாற்றும் அம்மா. இறங்கிறங்கு தாயாரே எங்களை காப்பாற்றும் அம்மா. மாரித்தாய் வல்லவியே மகராசி காரும் அம்மா. ஈரானன் சோலையிலே ஆரணமதான சக்தி மன்னர் வாசலிலே நேராக கொலுவிருந்தார். கொலுவிருந்த சக்தியரே தோட்டமுத்து நீ இறக்கும், தோட்டமுத்து நீ இறக்கும் மாரிமுத்தே, தோட்டமுத்து நீ இறக்கும் பொய்யான வாசகியே.
இக்கனிய தொழில் வச்சுக்கோ, இனி எந்த பாதிப்பும் வராது.
ம்.
இதுதான் படிப்படியா நன்மைதான் பெருகும், தீமை பெருகாது. இக்கனிய மூன்றாவது நாள் 2-1க்கு இந்த இல்லத்தை சுற்றி, உன் தலையை சுற்றி, உன் மக்களை சுற்றி, உன் நலவாசத்தை கொடு. இரு கனியில இது ஒரு கனி கொடு.
என்னம்மா மறுபடியும்?
இரு கனியில இது ஒரு கனி கொடுக்க சொல்லு.
ஆ. சரிம்மா.
இரு கனினா விலகுதா?
புரியலையே எனக்கு. இரு. ஆ சரி.
ஒன்று அகண்ட கனி, ஒன்று சதுர் கனி, இது ஒரு கனி விலகுதா?
ஆ, சரிம்மா சரிம்மா. சரி சரி, அதுவா? சரிம்மா. என்னைக்கும்மா? மூணாம் நாள் கொடுக்கணுமாம்மா அது? ஆ.
ஆம்.
சரிம்மா.
2-1க்கு கொடுக்க சொல்லு.
சரிம்மா, பார்த்துக்கம்மா. ஆ.
வேற என்ன?
வேற ஒன்றும் இல்லைம்மா, பேத்திக்கு தான் நான் சொல்கிறேன்.
ஒரு குறையும் இல்லடா.
ஆ.
நான் தான் அன்றே சொன்னேன்ல, அவளுக்கு எந்த தீங்கும் வராது.
ம். ம்.
அது விதிப்படிதான் கொஞ்சம் விளையாடி நிற்கிறதே தவிர சரிப்படி அவளுக்கு ஒன்றும் இல்லடா.
ம். ம்.
விலகுதா?
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
நான் பார்த்துக்கிறேன்டா.
சரிம்மா.
கனி கொடு.
இதோ வரேன்.
என் கனிய அவளுக்கு கொடுத்து என்ன பலன்டா கேளு.
ம். பெரம்பு ஒன்று எடுத்துக்கிறியாம்மா? பெரம்பு இருக்குதாம்மா?
நான் சொல்வதை ஒன்று கூட அவ சரிப்படி செய்வதல்லடா.
ஆ. ஆ. அம்மாவும் செய்ய மாட்டேங்குது.
சிறிது நன்றாக ஆயிடுச்சுன்னா
ஆ.
இந்த வாட்டி தப்புமா, நான்
அவ இதே தானடா அவ பல முறை கூறுறா.
ஆ. ஆமாம்.
ஒரு வாட்டி தலைச்சு நின்ட்டானா மறுமுறை அவ அதை செய்யறதுக்கு நன்றா தானே உள்ளோம், ஏன் கொடுக்கணுன்ற எண்ணம் அவளுக்கு
ஆ. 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 ஆ.
அப்படி இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா, ஏம்மா நம்புறேன்.
வந்துடுறா. இன்னைக்கு சாஞ்சி இருக்கும்போது மட்டும்தான் அவளுக்கு அறியுதுடா.
ம். சரிம்மா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்கம்மா, நீ தான் பார்த்துக்கணும்.
இப்போதான் நம்பிக்கின்னு தெரியா செய்துட்டுமா.
நான் அன்றையே கூறினேன், இரு கனி உடைச்சு மறு கனி இன்னும் 2 நாளுக்குள்ள கொடுக்கணும்னு என்று கூறினா இல்லையா?
ம். ஆமாம், கொஞ்சம் தவறாமல் கரெக்டாக பண்ணிவிடுங்க. ஏன்னா வேஸ்ட்டாக உங்களுக்கு தான் வேஸ்ட் ஆகும்.
இக்கனிய இதை என் மக தலை அடியில வை, என் அகண்ட பொட்டிட்டு வை, ஒரு குறை இல்லாம நான் எழுப்பி தரேன்.
ம். ம்.
சரிம்மா.
இக்கனிய மூன்றாவது நாள் கனி பெருகி அன்றே செய்ய சொல்லு.
என்னைக்கும்மா அது? என்னைக்கு கொடுக்க சொல்கிறேம்மா?
எனக்கு உகந்த நாள்
அமாவாசை நாளும்மா. இது வாங்கி அன்னைக்கு அன்றைக்கே சொல்கிறாங்க நைட்டுக்கு.
அன்னைக்கு நைட்டுக்கா? இந்த கனியவா?
இது என் மகன் தலைவனியில வைக்க சொல்லு.
ஆ, வைக்கிறேன்.
அவருக்கு தலையா கீழே படுத்துனுறாருல, அங்கே வச்சுக்கோ. அமாவாசை நாள் வாங்கி அன்றைக்கே இது பண்ணிவிடுங்க.
ம், சரி.
ஆ.
அமாவாசை அன்னைக்கு வந்து வாங்கி.
இதை நீருக்கு போட்டு பருக வை.
அவர் குடிக்கிறதுக்கு.
அவனுக்கு ஒரு குறையும் வராதுடி.
ஆ, சரிம்மா.
அவன் எழும்பி வருவான் போடி.
சரிம்மா, சரிம்மா, உன்னை தான் நம்பிங்கிறேம்மா.
ஏமா ஓடுற?
யாருமே வரமாட்டாங்க.
ஒரே துணிக்கு அட வரலையாம்மா.
அதை தான்டா நான் கூறினேன்லடி. அன்று ஒரு முறை கொடுக்கும்போது உனக்கு நன்றாக இருந்ததா இல்லையா?
இருந்ததுமா வந்தாங்க, யாரும் வரல.
ஆனா நீ மறுபடியும் அக்கனி கொடுத்தியா?
இல்லம்மா.
நீ தீங்க கொண்டு வந்து இல்லத்துல வச்சுட்டு அந்த இல்லத்துல இருக்கிறத வெளியேற்றாம இருந்தா எப்படி உனக்கு நன்மை பிறகும்? கூறு.
என்ன பண்றது தெரியாது தெரியல.
அது கரெக்டாக அந்த 3 வாட்டி பண்ணிட்டு போறீங்களன்னா ஒரு இதில் இதாகிடும்.
நான் ஒரு முறையே சரிவர செய்வதல்லடா, இன்னும் இருமுறை எப்போது கூறுவது?
ம் ம்
சரி.
அதான் இன்னைக்கு உன் நல்ல உனக்கு உகந்த நாளில் செய்ய சொல்லிக்கிறியாம்மா? அன்றைக்கி செய்கிறேன்னு நிற்கிறாங்க.
கனி அது கொடுத்து 2 நாட்களுக்குள்ள மறு கனி கொடுக்கணும்.
ம் ம் ம்
ஆனா அவ அந்த கனி கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்
உண்மையா இல்லைன்னு கேட்டு இருந்துக்கோ.
அந்த கனி கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு வாரம் புத்து கொடுத்தீங்களா? ஃபஸ்ட்டு ஆ ஒன்றும் கொடுக்கல.
அல்ல, இன்னும் கொடுக்க அல்ல
அது கொடுத்துட்டு ஒன்றும் கொடுக்கறது.
இன்னும் உடைக்கலையே, ஊட்டாண்ட கனி உடைக்கலையே.
அல்ல. அவளுக்கு எல்லாமே நன்றாக ஆன உடனே அது அனைத்துமே அவ சரி செய்யாத விட்டு விட்டா.
ம்
உண்மையா இல்லைன்னு கேட்டு இருந்துக்கோ.
மனசு சரியில்லாதம்மா அப்படி இருந்துட்டேன் நானு.
அல்ல, நீ உலாவு வரத்துக்காக நீ அதை நிப்பாட்டினா உண்மையா இல்லையா? அதுக்கு அப்பாற்பட்டு தான் உனக்கு பெரட்டி அடிச்சுது.
நல்லா அம்மாண்டாங்க அங்கே வந்து போய்
இந்த வாட்டி செய்யலம்மா, இல்லம்மா.
நீ உலாவி வரத்துக்காக அதை நிப்பாட்டின.
நானும்
விலகுதா?
இன்னும் 2 வாரம் கூட சுத்தமாக வரல, ஒரு ரூபா கூட வரல. நீங்கள் அதனால
ம்
கனி கொடு.
சுத்தமாக
முன்பு வா,
முன்ன போகணும்.
நீ முன்பு வாடி.
ஹலோ,
இக்கனிய என்ன மறைக்காத.
அம்மா குறி வைக்கிறாங்க, அப்புறம் பண்ணுமா?
மறிக்காத மறிக்காத, சைடில் நில்லு.
இக்கனிய மூன்றாவது நாள் 2-1க்கு இது வரையும் பண்ணிட்டு அந்தி சாய்ந்து என் கும்பத்துல கனி வாங்கி அதை உன் நலவாசப்பல்ல கட்டு, தடை இல்லாம திறந்து போகும்.
ஆ சரிம்மா.
விலகுதா? அன்றே அவ இடத்துல கனி ஒண்ணு கொடுத்து இக்கனியை கட்டு, ஏற்றினா குறை இல்லாம தடை இல்லாம போகுண்டி.
இப்படி வந்து
சரிம்மா, மிஷினுக்கு வருவாங்களா? நல்லா போமா.
குறை இல்லாம வரும்னு இருக்கும். இது வரைக்கும் நான் கூறி உனக்கு குறைப்பட்டதா? கூறு.
இல்லைம்மா, நல்லா இருக்கிறேம்மா. அதுதாம்மா நான் வந்து கிடக்குறேன், நல்லா இருக்குதுந்தாம்மா.
அது நீ செய்யற தவறு.
ம்
நான் 3 முறை தடையில்லாத கொடு என்ற, ஆனா நீ ஒரு முறை கொடுத்து அதை பல முறை தடுத்து அதுக்கு அப்பாற்பட்டு கொடுத்தா அதுல எப்படி குறை வரும்? கூறு. குறை இல்லாம நிறைய இருக்கும் உனக்கு. தவறு உன்னோடது, என்னோடது அல்ல.
இது என்னம்மா பண்ண சொல்கிறேன் நீ எப்படி?
அத நீ தொழில் செய்யும் இடத்துல வைத்து விட்டு மூன்றாவது நாள் 2-1க்கு அதை சுற்றி உதத்தை வச்சு அவ்விடத்துல கொடுத்து வச்சு என் கனி இரு கனி பெருகி ஒரு கனி உதர வச்சு கொடுத்து ஒரு கனியை நலவாசப்பல்ல ஏத்து.
ஆ
தொழில் செய்யும் இடத்துல
கட்ட சொல்றாங்க.
அவளுக்கு புத்தி கேட்டிருக்குங்கடா.
என்னம்மா சொல்லுங்கம்மா, நான் கவனிக்கணும்.
நீ எங்கடா கவனிக்கிற?
இவன் வேற சொல்லுமா.
கரெக்டா
எத்தனை முறைடா கூறுவது?
சரி சரி சொல் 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 சொல்.
நீ கனிய பொட்டு வச்சு அவ தொழிலுக்கு வைத்துக்க சொல்.
ஆ ஆ ஆ
மூன்றாவது நாள் 2-1க்கு அதில் உதரத்தை வச்சு விரயமாக்க சொல்லு.
ஆ ஆ சரிம்மா.
என் கும்பத்தில் இரு கனி வாங்கி
புரிஞ்சுட்டா?
ஆ ஆ
ஒரு கனிய உதர வச்சு கொடுக்க சொல்லு, ஒரு கனிய நலவாசப்பல்ல ஏத்த சொல்லு.
ஆ ஆ ஆ சரிம்மா.
அவ தொழில் செய்யும் இடத்துக்கு.
இது அன்னைக்கு மகாராஷ்டிரா.
அப்போது நன்மை பெருகும், தடை வராது, திறந்து வரும்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஆ புரிஞ்சுதா? ஆ சரி
சென்று வா.
சரி.
ஏம்மா உடம்பு கெவலி சொல்லுங்க அடுத்து வீட்டுல எதுக்கா கொஞ்சம் நல்ல கெவலி மேல இருந்தா சொல்லுதம்மா. எனக்கு வாசிக்காங்க பரவாயில்லையா?
குறையில்லடி.
ஆ நல்லா இருக்குதா?
அது நல்லதுதான் அதெல்லாம்.
உனக்கு நடப்பதை முன்பு சொல்லு, அப்பயும் உனக்கு புத்திக்கு வரல.
ஆ.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஏய், அது நல்லதுதான் சொல்லுவாங்க.
கெட்ட கெட்ட கனவாகுது, படுக்கவே முடியல எனக்கு வீட்டுல.
நீ முதல் செய்வதை நன்றாக செய், அதுக்கு அப்பாற்பட்டு எல்லாம் நன்மை பெருகும்.
சரிம்மா, சரிம்மா.
சாமி மேல
நன்றாக உணர்.
பாரு இப்போ
அம்மா வீட்டுல வர கஷ்டமா இருக்குமா. ஒரே சண்டை போடுறாருமா பயங்கரமா.
குழந்தை கட்ட சொல்லுமா.
கனிய பொட்டிட்டு உன் மண்ணில் வை. விலகுதா?
வேலைக்கே போறது கஷ்டப்படுவாருமா.
இதை உன் மண்ணில் வை, இதை வச்சு அழைத்து வா.
முன்னெல்லாம் ஓடிடுவாரு வேலைக்கெல்லாம்.
அதில் நான் ஒன்று செய்து தருகிறேன். அக்கனியை அழைத்து போய் என் மகக்கிட்ட சொல்லு, அவ கொடுப்பா. அது கொடுத்ததை அழைத்து போய் அவனுக்கு பருகவே இனி தடை இல்லாம திறந்து போவான்.
ரொம்ப கொச்சல கொடுக்குறாருமா எனக்கு.
கேட்பார் பத்தி கேட்கறனால அது போல கண் உள்ள விலகுதா? நான் பார்த்துக்கிறேன், பொண்ணு கொண்டு பாரு.
வேற என்னம்மா?
நன்றாக உணர்.
வேலைக்கு எப்படிம்மா நைட் ஷிஃப்ட் போட்டாங்க.
இன்னும் வாசல்ல இருக்கிறப்ப வைக்கணுமா வீட்லையா?
என்ன
நீ நாவ திறந்தா
ஆ
அங்க நன்மை நடக்கும்.
நான் அன்னைக்கு போய் பேச போறேன். நான் பேசலான்னு இருக்கேம்மா.
நீ கனி வச்சு உறவாடி நில்லு.
ஏன்னா ஒரு கிளாஸ் ஒரு போக போறேன் ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ, அது படிச்சா நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை இருக்குது, சாமி வரும், அதை வச்சு கேட்டுக்கோ.
அது நல்ல ஆ ஆ
இதை வைத்து உறவாடி நில். விலகுதா?
நாளன்னைக்கு தானே, நாளன்னைக்கு தான் நல்லது.
நல்ல செய்தி வரும்.
சரி.
அமாவாசைக்கு கோயிலுக்கு போனாவா கார்த்திகை ஃபுல்லாக கூழ் ஊற்றி சொல்லவா?
ஒரு அந்த கிளாஸுக்கு போகலாமா? படிக்க போறேன் நான், வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க.
பொருள் வாங்க.
ஸ்பெஷல்
போச்சா? சரி வா கொடு. எப்படின்னா ரெடி பண்ணி கொடு
நெட்ஒர்க்கிங்
செல்
ஐயோ,
பிசினஸ்.
ஆ பாரு.
செல்,
ஆ சரிம்மா, அது நல்ல வேலை கிடைக்கும்.
ஆ அம்மைக்கு சொல்லி தாங்க கொடுத்துட்டு போ.
தாழ் மீது கவனம் வை.
கூழ் ஊற்றவா?
விலகுதா?
ஆ சரி.
நன்மை பெருகும்.
இதுக்கும் இட்டுன்னு போகிற மாதிரி சாப்பாட்டெல்லாம் நைட்டு கும்பிட்டு வா.
என் பையன் கிளாஸ் கேட்டுனே இருக்காம்மா வெளியே.
அந்த ஆள் வந்தால் வந்தால் எடுத்துட்டு வா.
என்ன நான் பேச
நான் இட்டுமா விட்றேன், நான் இட்டுமா விட்றேன், நீ வான்னு.
கிடக்குறான் அந்த ஆள்.
குழந்தை எட்டுன்னு வரலம்மா.
பாப்பா மழை வருதுன்னு விட்டு வந்துட்டுக்கிறேன்.
குழந்தை எட்டுன்னு வரல.
அழைத்து வா, அறிந்து கூறுகிறேன்.
ஆ ஆ சரி. தம்பி கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அம்மா ஒரு மனசு கஷ்டமா வந்து பார்த்துருக்காங்கம்மா.
அது அமையண்டி.
ஆ
அக்கனி மூன்றாவது நாள் அழைத்து வர சொல்கிறேன்.
ஆ சரிம்மா.
அக்கனி அழைத்து வந்து கொடுக்க சொல்லு. அதில் கொடுப்பதை நிறைவேற்றி தருவேன்.
ஆ சரிம்மா. எனக்கு வேலை மேலே எந்த இதுவும் வரக்கூடாதும்மா.
சென்று குறை இருக்காது. நன்றாக உள்ள.
அம்மா வண்டிக்கு ஒரு கண்ணி கூடம்மா.
அம்மா பணம் தருவாங்களா சாமி? அண்ணா.
ம், குழந்தை கொடுத்துக்குறாங்க பாருங்க.
நாட்டில் வச்சு பேசுங்க கம்முன்னு அம்மாச்சி நல்லது கோயிலுக்கு அம்மாச்சி இட்டுன்னு வர கம்முன்னு 2 வருஷம் கல்யாணம் பொங்கல் சாப்பாடுலாம் சாப்பிட்டு. நம்ம பின்னாடி எவ்வளோ நாளும் கவலைப்படுறாங்க.